உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தமிழர்களை கண்டாலே அவர்களுக்கு பிடிக்கவில்லையோ? ஒடிசா மக்களை ஒரு தமிழர் ஆள்வதா? இந்த மாதிரியான பேச்சுக்கள், வெறுப்பு பேச்சுக்கள் ஏன் ரெண்டு மாநிலத்துக்கும் சண்டை முட்டி விடுற மாதிரி இல்ல இருக்கு.
வி.கே. பாண்டியன் அவர்களை அமித்ஷாவும் பிரதமர் மோடி அவர்களும் விமர்சித்தது வி.கே.
ம்.
பாண்டியனுக்கு தான் பெருமை. நீங்க வி.கே. பாண்டியனை விமர்சிங்க. வி.கே. பாண்டியன் யாரு, வி.கே. பாண்டியன் கொள்ளடிச்சிட்டாரு, வி.கே. பாண்டியன் கையை பிடிச்சிருக்காரு, என்ன வேணா குற்றச்சாட்டு சொல்லுங்க. அது என்ன திருட்டு போன சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றது? தமிழரா இருக்கக்கூடியவர் தான் தமிழகத்தை ஆளணும்னு சீமான் அவர்கள் சொல்றார். அவர் என்ன சொல்லுவாரு, யார் வேணா வாழ்ந்துக்கோ, ஆனா ஆள்றது நான் தான் ஆளுவேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். பொம்மை போல இயக்குகிறார் அப்படின்னு வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க.
ம்.
வி.கே. பாண்டியன் அவர்கள் உட்கார்னா உட்கார்றாரா, நிக்கிறா நிக்கிறா naveen patnaik அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
அவர் வந்து ஏஐ மாதிரி மாறிட்டாரு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி ஆயிட்டாரு அப்படின்ட்டு. இப்ப திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க தான்.
ஆமா.
அவங்க ஜனாதிபதி ஆவதற்கு அவங்க ஒரு பாஜகவுடைய வேட்பாளர் தான். இன்னும் கேட்டா நவீன் பட்நாயக்கும் பாஜகவும் கூட்டணி இல்லை. ஆனா எங்கள் மாநிலத்தை சேர்ந்தவர் முர்மு அவர்கள். சோ அவங்க வந்து ஜனாதிபதி ஆகிறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்லிட்டு naveen patnaik அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்துல செய்தாரு. ஆனா வந்து அண்ணாமலை அவர்கள் மீது வந்து டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு பரவலாக வந்து ஒரு பேச்சு இருக்கு பாஜகக்குள்ளேயே.
ம்.
அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. வாங்க வினோத், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
அப்புறம் ஒரு தமிழராக பிறந்ததற்கு நம்மளாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு தருணம் வந்து விட்டது.
வந்து விட்டதா?
ஆமா ஆமா, அது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம்.
எப்பவுமே இருக்கும் பெருமை, அதுல என்ன இருக்கு? எப்படி ஏன் சொல்றீங்க திடீர்னு இந்த மாதிரி?
பாஜகவை வந்து அலற விட்டுக் கொண்டிருக்கிறார் ஒடிசாவை சேர்ந்த ஒரு தமிழர். ஒரு தமிழர் உங்களை ஆள்வதா, கோயில் சாவி இங்க கொண்டுட்டு வந்துட்டார் போன்ற பல பேச்சுக்கள் வந்து சர்ச்சையை கிளப்பி இருக்குது. முதல்ல யார் அந்த பாண்டியன்? பாண்டியன் என்பது ஐஏஎஸ் கலெக்டர் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஐஏஎஸ் கலெக்டராக இருந்து இப்பொழுது ஒரு கட்சியில்,
நீங்க சொல்ற போனா யார் அந்த பாண்டியன், டலக்ஸ் பாண்டியன் பத்தி சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா, கலெக்டராக இருந்து இப்போது கட்சியில் இணைந்திருக்கிறார்.
ஓகே,
நவீன் பட்நாயக்கினுடைய மதுரைக்காரர், நம்ம ஊருக்காரரு, மதுரைக்காரரு, வீரமிக்க மதுரைக்காரர்.
என்ன அவரை பத்தி சொல்லுங்களேன். அது அவருடைய
சோ ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் இல்ல ஒரு ஃப்ளோ சொன்னாங்க.
அப்ப நெல்லை கன்னியாகுமரியில இருக்கலாம் வீரம் இருக்காதா?
ஏங்க அந்த ஊருக்காரங்கிட்ட கோத்து விடுறீங்க?
சரி சரி, ஓகே ஓகே.
2000ல ஐஏஎஸ் கலெக்டராக ஒடிசால போய் ஜாயின் பண்றாரு. அவர் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலும் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு அறியப்பட்ட ஒரு முகமாக இருப்பார். சூப்பரா வேலை பார்க்குவார். அப்புறம் சொல்லுங்க நீங்க.
என்ன சொல்றீங்க? இல்ல அதுதான், நீங்க வந்து அவர் வந்து ஒடிசாவுடைய அந்த அடிப்படை விஷயங்களை வந்து மாற்றி அமைத்த ஒரு ஒரு அதிகாரிகள்ல ஒரு ஒருத்தரா இருக்கார்.
சொல்லிடுறேன் ஒன்னே ஒரு விஷயம். உணவு பற்றாக்குறை இருந்துச்சாம் ஒடிசால வந்துட்டு ஒரு காலத்துல உணவு பற்றாக்குறை இருந்தது. வருஷம் நான் பார்த்து சொல்றேன். ஆக்சுவலா இவரு போய் அதை கொஞ்சம் சீர்திருத்தம் பண்ணி இன்னைக்கு அது தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலமாக உணவு விஷயத்துல வந்து இருக்கு. அதுக்கு மூல காரணமாக இருப்பவர் இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க.
இல்ல, அதை தாண்டி என்ன விஷயம்னா, ஒடிசா வந்து ஒரு கிரைசிஸ்லயே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். எப்படின்னா, இப்போ தமிழகத்துல ஒரு புயல் உருவாது, ஆந்திரால ஒரு புயல் உருவாதுன்னா இது எல்லாமே கரையை கடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக ஒடிசா தான் இருக்கும் எப்பவுமே.
ஆமா,
சோ ஒடிசா தான் இருக்கும் அப்படிங்கறதால அங்க வந்து எப்பவுமே ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும். இப்ப நமக்கு டிசம்பர் மாசம் வந்தா கரையை கிடக்குது.
எல்லா புயலும் ஒடிசால தான் போய் கரையை கிடக்குது.
ஆனா அந்த மாதிரியான ஒரு கிரைசிஸை ஹேண்டில் பண்ணி அந்த மாநிலத்தை வந்து சஸ்டெயின் பண்றதுதான் நவீன் பட்நாயக்குடைய முக்கியமான ஒரு வெற்றி.
ஆமா,
அதுக்கு வந்து துணை செய்தவர் வி.கே. பாண்டியன். அது மட்டும் இல்ல, பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல, பள்ளிக்கூடங்கள்லயே வந்து ஒரு அடிப்படை மாற்றத்தை வந்து கொண்டு வந்ததாகட்டும், ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, இப்போ வந்து எந்த ஸ்போர்ட்ஸ் நடந்தாலும் தேசிய அளவுல வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய, முக்கியமாக மதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கிறது ஒடிசா மாநிலம்.
ம் ம் ஆமா. ம்
அது ஸ்போர்ட்ஸுக்குன்னா அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது வளரணும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ஏற்படுத்தி அதை வந்து வளர்த்தவர் வி.கே.
ஆமா.
பாண்டியன் அவர்கள். இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் கொண்டவர் தான் வி.கே.
ம்
பாண்டியன். அதுல டவுட்டே இல்லை.
விவசாயத்திலையும் வந்துட்டு குறைந்தபட்ச அந்த ஆதார விலையை கொடுப்பது, திவாலாகி கொண்டிருந்த ஒரு துறையை வந்து மேம்படுத்தி மேலே கொண்டு வந்தது, உபரி வருமானம் பார்த்தது அப்படின்னு அவரை பத்தி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம்.
கரெக்ட்,
நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கூட வாங்கியிருக்காரு இந்திய அளவுல.
வாங்கியிருக்காங்க, நேஷனல் அவார்டே வாங்கியிருக்காரு, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கிறாரு.
நேஷனல் அவார்டே வாங்கியிருக்கிறார்.
ரொம்ப எஃபிஷியன்டான பர்சன். பட் ஆனா இப்போ வந்து அவர் வந்து அரசியல் ஒரு இந்த சூட்டுக்குள்ள வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் தேர்தல்.
தேர்தல்.
ஸோ தேர்தல் வந்து விட்டது. ஸோ தேர்தல்ல அவர் வந்து மையப்படுத்துறதுக்கான முக்கியமான காரணம் naveen patnaik அவர்கள் அவ்வளவா ஆக்டிவா இல்லை.
ம்
அவர் வந்து ஒண்ணு உடல்நிலை ஒரு காரணம், வயதாகி விட்டது ஒரு காரணம், அவரோட சக்சஸர் யாரு, அதாவது அடுத்து அவருக்கு யார், அவருக்கு அடுத்து அந்த கட்சியை யார் வழிநடத்த போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு எல்லாமே ஒரு மையப்புள்ளியாக வி.கே. பாண்டியன் அவர்கள் இருக்கிறார். அதனால்தான் அவர் விமர்சிக்கப்படுகிறார். வி.கே. பாண்டியன் அவர்களை அமித்ஷாவும் பிரதமர் மோடி அவர்களும் விமர்சித்தது வி.கே.
ம்
பாண்டியனுக்கு தான் பெருமை.
ஆமா,
ஏன்னா ஒரு பிரதமரும் ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சரும் விமர்சிக்கக்கூடிய இடத்தில் ஒருவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் வேற மாநிலத்தில் இருக்காரு. அவர் வந்து அது ஒடிசாவை வந்து வருங்காலத்தில் ஆளக்கூடிய இடத்துக்கு கூட போலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் விமர்சிக்கப்படுறாருன்னா அது வந்து தங்க மோதிரத்துல குட்டு வாங்குற மாதிரிதான். சோ அது வந்து நல்லது. அது வந்து அவரும் வந்து ரொம்ப இதை பெருசாலாம் எடுத்துக்கல.
எடுத்துக்கலாம்.
ஆனா பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வச்ச இந்த விமர்சனம் இருக்குல்ல, அது வந்து டைரக்டா எடுத்துட்டோம்னா அது வந்து தமிழர்களை வந்து புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறதோ அப்படிங்கறதான் ஒரு பரவலான கேள்வியா இருக்கு.
ம் ம்
ஏன்னா நீங்க வி.கே. பாண்டியனை விமர்சிங்க, வி.கே. பாண்டியன் யாரு, வி.கே. பாண்டியன் கொள்ளடிச்சிட்டாரு, வி.கே. பாண்டியன் கையை பிடிச்சிருக்காரு, என்ன வேணா குற்றச்சாட்டு சொல்லுங்க. இப்போ அதேதான் கெஜ்ரிவால் மேலையும் சொன்னாங்க. அதெல்லாம் நீங்க என்ன வேணா சொல்லுங்க. அது என்ன திருட்டு போன சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றது?
இது தேவையில்லாத பேச்சு இது.
அது வந்து திருடு போன சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னா அப்போ என்ன சொல்ல வரீங்க?
ம் 7 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரே, தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போயிருக்கலாமே.
இதுல வேற சில பேர்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் ஹிந்தி தெரியல, அதனாலதான் பிரதமருடைய பேச்சு வந்து நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் யார் சொன்னா அந்த மாதிரி? ம் ம்
நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியலனா டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாங்க, ஹிந்தி தெரியலனா டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், கீழே வந்து டிரான்ஸ்லேட் எல்லாம் வரும். அவர் சொன்னது மட்டும், பிரதமர் அவர்கள் சொன்ன எல்லாமே வந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல இப்ப ஏஐ மூலியமா வர ஆரம்பிச்சிச்சு. சோ அவர் பேச்ச அப்படியே நம்ம கவனிச்சு நம்ம விமர்சிக்கணும்னா நமக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
நான் அந்த அர்த்தத்துல நான் சொல்லல, நான் வேற அர்த்தத்துல நான் சொல்லிட்டேன் அப்படின்னு மாத்திக்க போறாங்க.
வேற அர்த்தத்துல அவர் சொல்லியிருக்கலாம், பிரதமர் சொல்லியிருக்கலாம், வேற அர்த்தத்துல கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் யூஸ் பண்ண தமிழ்நாடுங்கிற வார்த்தையை வந்து தவிர்த்திருக்கலாம். நீங்க வந்து எங்க போனாலும் தமிழ் பேசுறீங்க, பாரதியாரே பேசுறீங்க, திருவள்ளுவரே பேசுறீங்க, அப்படின்னு ஆமா அப்படின்னு வருந்துறீங்க.
தமிழ் கத்துக்க முடியலையே என்னால, தமிழாக பிறக்க முடியவில்லையே
எந்த இதுக்கு முன்னாடி இருந்த எந்த பிரதமரும் தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுனது இல்லை. பட் ஆனா நீங்க பேசுறீங்க, அதனால உங்க எல்லாரையுமே இது பண்றாங்க. ஆனா ஒருவரை நெகட்டிவா நீங்க விமர்சிக்கிறதுக்கு தமிழ்நாடுங்கிற பேரை நீங்க எதுக்கு யூஸ் பண்ணணும்? தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு மாநிலம், ஓகேவா? ஒரு மாநிலம், அது ஒரு மூத்த ஒரு குடிமக்கள் இருக்கக்கூடியவங்க, அவங்கள வந்து நீங்க குறிப்பிட்டு தமிழ்நாடு அப்படின்னு வந்து பிரதமர் அவர்கள் சொன்னது அது தவறாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயமாக மாறி இருக்கிறது, ஒரு வழி இல்லை.
மாறி இருக்கிறதுல தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டது தவறுதான்.
தவறு இல்ல மேடம், நீங்க தவறுன்னு சொல்றீங்க, ஓகேவா? தவறு.
அதுவும் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு கண்டன அறிக்கை ஒண்ணு விட்டிருக்காரு பாருங்க, தமிழர்களை திருடர்கள் என்பதா, எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் அப்படின்னு.
ஓகே, முதலமைச்சர் இல்ல இல்ல இல்ல, பட் முதலமைச்சரை பத்தி நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல.
என்ன ஆமா தானே, ஒரு முதலமைச்சராக இருந்து அவர் கடமையை செய்திருக்கிறார்.
சோ அதுக்காக சொல்றேன், முதலமைச்சர் சொன்னா அது சரியாதான் இருக்கும்.
சரியாக தானே இருக்கும்.
ஆமா, அவர் சொன்னா சரியாதான் இருக்கும். அவர் வந்து ஆனாலும் திருடர் அப்படின்னு தமிழர்கள் சொல்லிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப ஓவரா இருக்கு.
ஆமா.
தமிழர்களை வந்து திருடர்கள் அப்படின்லாம் வந்து பிரதமர் அவர்கள் சொல்லல.
ம்
அந்த சாவி வந்து தமிழகத்துல இருக்கு அப்படின்னு vk pandiyan கையில அந்த சாவி இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், ஓகேவா?
ம்
ஆனா இந்த மாதிரி பிரதமர் ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம எதுக்கு டைரக்டா வந்து ஒருத்தரோட பேரை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப அண்ணாமலை அவர்களே டைரக்டா வந்து எங்கேயுமே ஸ்டாலின் அவர்கள் விமர்சிக்க மாட்டார், ஓகேவா?
ம்
இங்க ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா வந்து பேரை சொல்லாம தான் வந்து விமர்சிப்பாங்க. எடப்பாடி அவர்கள் வந்து எல்லாரும், எடப்பாடி அவர்கள் டைரக்டா அண்ணாமலை விமர்சிக்கிறாரு, முதலமைச்சர் டைரக்டா அண்ணாமலை வந்து விமர்சிக்க மாட்டார். சோ ஆனா இதுல என்னன்னா, அந்த விமர்சனம் நெகட்டிவா நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அப்படி நெகட்டிவா சொல்லும் போது நீங்க எதுக்கு தமிழகத்தை இழுக்கணும்? அது தேவையில்ல, அது தவிர்த்திருக்கலாம். பட் ஆனா அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்னு வந்து அது வந்து தெரியல.
தமிழ்நாட்டுக்கு வந்தா மட்டும் தமிழர் தமிழர்னு வேஷம் போட்டுக்கிறாங்க சொல்றாங்க, எதிர்கட்சிகள் அப்படி பேசிக்கிறாங்க. இது மாதிரி இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பெங்களூர்ல நடந்த ஒரு குண்டு வெடிப்புல கூட பாத்தீங்க அப்படின்னா பெண் பாஜகவினர் தமிழகத்தை சேர்ந்தவங்க வந்து யாராவது வச்சிருப்பாங்க.
ம் ம்
பாஜகவினர் வந்து தொடர்ந்து தமிழர்களை வந்து ஏன் இப்படி குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்காங்க?
ம்
ஒருவேளை அவங்க தமிழகத்துல கால் ஊன்ற முடியலையேன்ற அந்த கடுப்பா காண்டா?
நான் அப்படி பார்க்கல.
ம்
கர்நாடகா மினிஸ்டர் அந்த கரண் லாஜே சொன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
கரண் லாஜே சொன்னதுக்கான இன்னொரு காரணமா என்ன இருக்குன்னா, அந்த பெங்களூர் குண்டு வெடிப்புல அந்த குண்டு வச்சவங்க, அந்த குண்டுக்கான பிளாட் நடந்தது எல்லாமே தமிழகத்துல இருந்து அவங்க தங்கியிருக்காங்க வந்து.
இப்போ நம்ம பேசிட்டு இந்த செய்தி பேசிட்டு இருக்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தமிழகத்துல கோயம்புத்தூர்ல ஒரு ரைடு நடந்தது, உங்களுக்கு தெரியும்ல, NIA raid நடத்திருக்கு.
ம்.
இந்த பெங்களூர் குடி வெடிப்பு தொடர்புடைய இடத்துல தொடர்புடையவங்களா இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல ரைடு நடந்திருக்கு. சோ அவங்க அந்த கனெக்ஷன்ல சொன்னதை தப்பா புரிஞ்சிருக்கலாம் மேபி, அதனால.
அவங்க எல்லாமே சரியா சொல்றாங்க, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமோ?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
இதுல என்னன்னா தமிழர்களை இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய அரசியலாவும் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களும் இங்க வளரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
இங்க அவங்க வளரணும்னு நினைக்கும் போது அவங்க அப்படி அவங்க இப்போ சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தானே. ஒரு அரசியல் கட்சி எப்பவுமே வந்து அந்த மாநிலத்துல இருக்கக்கூடியவங்கள வந்து வளரணும், அந்த மாநிலத்துல இருக்கக்கூடியவங்களை மேல தூக்கி வைக்கணும்னு தான் வந்து சொல்லுவாங்க.
ம்.
இவங்க வந்து அந்த தமிழர், அவர் வி.கே. பாண்டியனை விமர்சிச்சிருக்கலாம், ஆனா வந்து தமிழர் அப்படின்னு அவரை வந்து டேர்ம் பண்ணது, குறிப்பா அமித்ஷா அவர்கள் பேசினார், பிரதமர் பேசினது ஒண்ணு, ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார்.
ம்.
இது வந்து ஒரு தேசிய கட்சியா இருக்கக்கூடிய ஒருவரை வந்து பேசக்கூடிய ஒரு பேச்சா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா தமிழரா இருக்கக்கூடியவர் தான் தமிழகத்தை ஆளணும்னு சீமான் அவர்கள் சொல்றார். நம்ம அது எல்லாமே வந்து அவர் என்ன சொல்லுவாரு, யார் வேணா வாழ்ந்துக்கோ, ஆனா ஆள்றது நான் தான் ஆளுவேன் அப்படின்னு வந்து சொல்லுவார்.
ம்.
அதுக்கு வந்து எல்லாரும் கை தட்டுவாங்க.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவினர் அந்தந்த மாநிலத்துல பிறந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டு போகட்டும் அப்படின்றத அவங்களுடைய பேசிக் கான்செப்டா இருக்கு.
இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஏற்றுக்கொள்ள முடியாது.
அப்படிதான் அவங்க அப்படி சொல்றாங்க. ம்.
ஏன் அப்படின்னா தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்த 2 முதலமைச்சர்கள் தமிழர்களே அல்ல, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்.
ஆமா.
அதே மாதிரி நிறைய IAS அதிகாரிகள் இருக்கிறாங்க தமிழகத்துல. குறிப்பா சொன்னா நம்ம ககன்தீப் சிங் பேடி அவர்கள், ஆமா, சிறப்பான அதிகாரி.
ம். நானும் ஒரு மனுஷனா தான் நினைச்சேன். ஆமா.
அவர் தமிழர் கிடையாது.
ம்.
ஆனா தமிழர் இல்லை அப்படிங்கறதாலே அவர் நீங்க வந்து ஓரம் வச்சிருக்கீங்களா? சோ வந்து அந்த இனத்தின் அடிப்படையில வந்து இந்த பிரிக்கிறது அப்படிங்கிறது அவங்க ஆளக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது யார் பண்ணாலும்
பாத்தீங்களா, நீங்க இப்படி பேசுனதால இப்ப எல்கே அத்வானி முதல் கொண்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல. அதுதான் அவர் வந்து லாகூர், அது உண்மைதானே, லாகூர்ல வந்து பிறந்தவர் அவரு.
ஆமா. ம். ம். அவர் துணை பிரதமர் ஆகியிருக்காரு. எப்படி ஆனாரு?
ஆமா, அவர் லாகூர்ல பிறந்தவர்.
எப்படி ஆக்குனீங்க? ம்.
நீங்க ஏன் அத்வானி அளவுக்கு போறீங்க? அமித்ஷா அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த பாம்பேல பிறந்தவர் தான் அமித்ஷா அவர்கள்.
ம்.
பாம்பேல பிறந்தவர் தான். அதுக்காக ஒரு மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் மட்டும் தான் செய்யணும்னு யாராவது வந்து அழுத்தம் கொடுத்தாங்களா?
ம்.
அவர் குஜராத்துக்கு போனார், அமைச்சரானா, அதுக்கப்புறம் வந்து உள்துறை அமைச்சரானா. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க. நமக்கு ஆங்கிலோ இந்தியன் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு இங்க.
ஆமா.
235 சட்டமன்ற உறுப்பினர்கள் தானே. ஒரு ஆங்கிலோ இந்தியன் சட்டமன்ற உறுப்பினர் இப்பவும் இருக்கிறாங்க. ஏன் அவங்க இருக்கிறாங்க?
இருக்கிறாங்க.
ஆங்கிலோ இந்தியனுக்கும் நமக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா?
ம். ம்.
சோ அந்த மாதிரி அவங்க விமர்சனம் வச்சது வந்து தவறாதான் பார்க்கப்படுது. அதை தாண்டி இதுக்கு வந்து வி.கே. பாண்டியன் அவர்கள் கொடுத்த பதில் தான் ரொம்ப சிறப்பானது. பொம்மை போல இயக்குகிறார் அப்படின்ட்டு வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க.
ம்.
வி.கே. பாண்டியன் அவர்கள் உட்கார்னா உட்கார்றாரா, நிக்கிறா நிக்கிறா naveen patnaik அப்படின்னு சொல்றாரு.
<laughs> ஆமா. ஆ.
அவர் வந்து ஏஐ மாதிரி மாறிட்டாரு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி ஆயிட்டாரு அப்படின்ட்டு. அதுதான் naveen patnaik அவர்கள் பதிலை கொடுத்தாரு.
இன்டெலிஜென்ஸ் மட்டும் எங்களுக்கு இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் எங்ககிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிலடி கொடுத்திருக்காரு. vk pandiyan அவர்களும் இதை ஒன்றும் பெருசாலாம் சீரியஸா எடுத்துக்கல. இங்க இந்த மாதிரியான அரசியல் வந்து எடுபடாது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
ம்.
naveen patnaik அவர்களை இந்த மாதிரி தேவையில்லாம சீன்றது வந்து அரசியலுக்காக அவங்க வளரணும்னா அவங்க சீண்டதான் செய்வாங்க, அதுவும் இல்லை.
ஆமா. ம்.
ஆனா naveen patnaik அவர்கள் இன்னும் தெரியுமா, அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு அமைச்சர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர்.
ரயில்வே துறை அமைச்சர்.
அவர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவரு ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிறதுக்கு இவங்க நவீன் பட்நாயக்குடைய கட்சி வந்து ஆதரவு தெரிவித்தது.
ம்.
பாஜகவுடைய அமைச்சர் தான். இப்ப பாஜகவுடைய அமைச்சரா இருக்கார் இல்லையா, அவரு ராஜ்யசபா உறுப்பினர் ஆவதற்கு ஆதரவு தெரிவித்தவர் naveen patnaik அவர்கள். இப்ப திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க தான்.
ஆமா.
அவங்க ஜனாதிபதி ஆவதற்கு அவங்க ஒரு பாஜகவுடைய வேட்பாளர் தான்.
ம்.
இன்னும் கேட்டா நவீன் பட்நாயக்கும் பாஜகவும் கூட்டணி இல்லை. ஆனா எங்கள் மாநிலத்தை சேர்ந்தவர் முர்மு அவர்கள், சோ அவங்க வந்து ஜனாதிபதி ஆகிறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்லிட்டு naveen patnaik அவர்கள் வந்து உங்களுக்கு நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
பாஜக கொண்டு வந்த எல்லா சட்டங்களுக்குமே வந்து இந்த NRC, அதுக்கப்புறம் விவசாய சட்டம், இந்த ரெண்டு சட்டத்தை தவிர எல்லாத்துக்குமே ஆதரவாக நின்றவர் naveen patnaik அவர்கள்.
விவசாய சட்டம். ம்.
சோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பெரிய கொழாடி சண்டையோ அது எதுவுமே வந்து பெருசா வந்து இல்லை. எங்க ஆதரிக்கணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சு அதை அதுக்காக வந்து ஆதரவு தெரிவிப்பவர் naveen patnaik அவர்கள்.
அது உண்மைதான் வெளியே வந்துருச்சுல. தமிழர்களை கண்டாலே அவர்களுக்கு பிடிக்கவில்லையோ?
அப்படி நான் நினைக்கல, அது உங்க கருத்தா இருக்கலாம், அப்படி நான் நினைக்கல.
ம்.
ஏன்னா தமிழர்களுக்கு
இல்ல பேசணும் அப்படின்றதுக்காக வேண்டிய ஒரு தமிழரை பேசுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுங்க. அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒடிசா மக்களை ஒரு தமிழர் ஆள்வதா, இந்த மாதிரியான பேச்சுக்கள், வெறுப்பு பேச்சுக்கள் ஏன் ரெண்டு மாநிலத்துக்கும் சண்டை முட்டி விடுற மாதிரி இல்ல இருக்கு ஒரு பேச்சுக்கள்.
அந்த அந்த உதாரணம் தவிர்த்திருக்கலாம், அந்த உதாரணம் தவிர்த்திருக்கலாம்.
அந்த டோன் தேவையில்லாதது.
ஆனா உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். அண்ணாமலை அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அமித்ஷா அவர்கள் பங்கேற்கல.
ம்.
இதை கவனிச்சிங்களா?
ம். கவனிக்கல.
அமித்ஷா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்துல செய்தாரு, நிறைய மூத்த தலைவர்களும் செய்தாங்க. ஆனா வந்து அண்ணாமலை அவர்கள் மீது வந்து டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு பரவலாக வந்து ஒரு பேச்சு இருக்கு பாஜகக்குள்ளேயே.
ம்.
அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்னது?
பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ்.
ம்.
BL சந்தோஷ்ன்னு சொல்லிட்டு அமைப்பு செயலாளர் இருக்கார். அவர் வந்து ஒரு ஒரு கூட்டத்துல உள்ள ஒரு கூட்டத்துல பேசும்போது சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட வந்து பிரதமருடைய வளர்ப்பு பிள்ளை மாதிரி வந்து பிரதமர் பார்க்கிறாரு அண்ணாமலைய அப்படின்னு அவர் பேசுறாரு. சோ இது வந்து பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே சில பேருக்கு பயங்கரமான ஒரு புகைச்சல் வந்து ஏற்படுத்திருக்கு. சோ எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து தமிழர் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த மாதிரி பார்ப்பாங்களா அப்படின்ட்டு வந்து எனக்கு தெரியல.
ம்.
அப்படி பார்த்தா நீங்க சாம் பெட்ரோட சொல்றது நீங்க என்ன சொல்லுவீங்க? சாம் பெட்ரோட உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ம்.
காங்கிரஸ்ல இருந்தாரு மூத்த தலைவர், ராஜீவ்காந்தி அவர்களுடைய நெருங்கிய நம்பர். அவர் என்ன சொன்னாரு? தென்னிந்தியர்கள் வந்து ரொம்ப கருப்பா இருக்கானுங்க.
எஸ். நிற வேறுபாடு.
தென்னிந்தியர்கள்னாலே ஆமா ஆமா வட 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 இந்தியர்கள்லாம் நல்லா செவ செவ செவன்னு ஆப்பிள் மாதிரி இருப்பாங்க.
3 நிறங்களை பார்த்து சொன்னாங்க.
பட் ஆனா வந்து தென்னிந்தியர்கள்லாம் கருப்பா இருக்காங்க.
ம்.
அதுக்கு நீங்க காங்கிரஸ் எல்லாம் வந்து தென்னிந்தியர்களை வெறுக்கிறது அப்படின்னு எடுத்துப்பீங்களா?
ம்.
அது ஒரு தலைவரோட கருத்து. அந்த மாதிரிதான் இதை எடுத்துக்கணுமே தவிர ஒட்டுமொத்த தமிழர்கள்னாலே பாஜகவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றது நான் ஏத்துக்கல. அப்படிதான் போகுது
சரி பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு.
வருது அப்படின்னு. ஆனா வி.கே.பாண்டியன் அவர்கள் உண்மையிலேயே முதலமைச்சரானா அதை விட பெருமை நமக்கு எதுவுமே கிடையாது. இது ஆயிடுவார்,
ஆடுவார்ன்றீங்க, ஆக்கிடுவாங்க. ஆடுவாரான்றதெல்லாம் இவங்க ஆக்கிடுவாங்க.
ஏற்கனவே முதலமைச்சராக தான் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதா அங்கிருந்து வரக்கூடிய செய்தி. ஏன்னா அவர் naveen patnaik அவர்கள் அவ்வளவு ஆக்டிவா இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஒரு முதலமைச்சரோட வேலை என்ன?
ம்.
அமைச்சர்களை கூட்டுறது, அவங்கள டிஸ்கஸ் பண்றது, எம்எல்ஏக்களை கூட்டுறது, அவங்க கூட டிஸ்கஸ் பண்றது. ஒரு கட்சி தலைவரோட வேலை என்ன? மாவட்ட செயலாளர்கள் கூட்டுறது, அவங்க கூட டிஸ்கஸ் பண்றது. இந்த எல்லா வேலையுமே தற்போது செய்து கொண்டிருப்பவர் வி.கே.பாண்டியன் அவர்கள்.
வி.கே.பாண்டியன் அவர்கள்
சோ வி.கே.பாண்டியன் அவர்கள் தான் இது எல்லாத்தையுமே செய்யறார். அப்போ அவர் கிட்டத்தட்ட வந்து பிஜு ஜனதா தளுடைய தலைவராக ஆகிவிட்டார். கிட்டத்தட்ட அவர் தான் வந்து முதலமைச்சர்.
நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். நவீன் பட்நாயக்கினுடைய நம்பிக்கைக்குரியவராக மாறி இருக்கிறார்.
ஆமா, அவர் தான் முதலமைச்சராக இருக்கிறார்.
ம்.
naveen patnaik அவர்கள் டேலண்ட்டை மட்டும் பாக்குறாரு.
ம்.
அவர் தமிழா, மதுரையா, இல்ல உசிலம்பட்டியா அந்த மாதிரிலாம் அவர் வந்து பாக்குறது இல்ல. டேலண்ட் இருக்கா, இவரால பெர்ஃபார்ம் பண்ண முடியுதா, செய்யறாரா அப்படின்னு மட்டும் பார்த்து அவங்களுக்கான வாய்ப்பு வந்து naveen patnaik அவர்கள் கொடுக்குறாரு. அது ரொம்ப நல்லது. தமிழராக இருக்கிறதா நமக்கு இன்னும் ஒரு கூடுதல் பெருமை தான்.
பெருமை.
இதை வந்து நெகட்டிவ் கமெண்ட்ல வந்து விமர்சனம் வச்சது வந்து அது தவிர்த்திருக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி, ஓகே.
சரி மேடம், இன்னொரு விஷயத்தை பொறுப்பா பேசுவோம். நன்றி.